எண்பதுகளில் ரொம்பவே ஃபேமஸாக இருந்த நடிகை சரிதா அவர்களோட உண்மையான பேர் அபிலாஷா. இவங்க ஆந்திர மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. நடிகைனாலே அழகாக இருக்கணும் அப்படின்ற தடையை இவங்க உடைச்சிருக்காங்க. அதாவது இவங்க கருப்பாக குட்டையாக குண்டாக இருப்பாங்க. நடிகருக்கு அழகை தாண்டி திறமையும் வேணும் அப்படின்றது இவங்க நிரூபிச்சிருக்காங்க. பாலச்சந்திரன் அவர்கள் நடிகை தேர்வு நடத்தும் போது இவங்க கருப்பாக இருந்தாலும் இவங்க முகம் அழகாக இருக்குது அப்படின்னு இவங்களை வந்து தேர்வு செஞ்சுருக்காங்க. அப்போ மரிச்சரித்ரா படத்துக்கு கமல்ஹாசன் அவர்களுக்கு ஜோடியாக தெலுங்கு படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஹிட் ஆனதுனால இவங்க ஹிந்தி படத்தில் ரீமேக்கும் இந்த படம் வந்து செய்யப்பட்டிருக்கு. இவங்க ஒன்று ரெண்டு படம் நடிச்சிட்டு இருக்கும் போதே வெங்கட சுப்பையா அப்படின்றவரை பதினஞ்சாவது வயசுலேயே காதல் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் அந்த திருமணம் நிலைக்கல, ஆறு மாதத்துலேயே டிவோர்ஸில் வந்து முடிஞ்சுது. இவங்க தமிழ், கன்னடா, ஹிந்தி, மலையாளம் போன்ற பல படங்கள் நடிச்சிருக்காங்க. மலையாள படங்கள் நடிச்சிட்டு இருக்கும்போது நடிகர் முகேஷ் அவர்களை வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் இவங்க ஜோடியாக நிறுத்தின காரணத்தினால முகேஷும் அதை செய்யணும்னு நினச்சிருக்காங்க. ஆனால் சினிமா வாழ்க்கையில் அது நடக்காதுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அதனால் இவங்க தான் ஃபர்ஸ்ட் டிவோர்ஸ் கேட்டு கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. டிவோர்ஸ் கேஸ் நடந்துட்டு இருக்கும் போதே முகேஷ் அவர்கள் இன்னொருத்தவங்களை வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இதை பார்க்கறதுக்கு கோர்ட்டுக்கு போன சரிதா அவர்கள் அங்கேயே மயக்கம் போட்டு விழுந்த காட்சிகள் வந்து இப்போவும் பேசப்படுது. இவங்களுக்கு வந்து ரெண்டு பசங்க, ஒருத்தவங்க வந்து டாக்டராகவும் ஒருத்தவங்க வந்து ஹீரோவாகவும் இருந்திருக்காங்க. நடிப்பை தாண்டி சரிதா அவர்கள் நிறைய பேர்த்துக்கு வாய்ஸ் ஓவரும் கொடுத்துருக்காங்க. சுஜாதா, மாதவி, சுஹாசினி, விஜய் சாந்தி, பானுப்ரியா போன்ற நடிகைகளுக்கு வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்காங்க. இவங்க ராதிகா அவர்களோட சேர்ந்து செல்வி அப்படின்ற சீரியலும் பண்ணியிருக்காங்க. இவங்க Tamil Nadu state award, Nandi award, six Filmfare award, Karnataka state award போன்ற பல அவார்டுகள் வாங்கியிருக்காங்க. நூற்றி அறுபதுக்கும் மேற்பட்ட படங்கள் வந்து நடிச்சிருக்காங்க. வண்டி சக்கரம் அப்படின்ற படத்துக்கு பெஸ்ட் ஆக்ட்ரஸ் அப்படின்ற அவார்டு வந்து ஃபிலிம்ஃபேர் அவார்டில் வாங்கியிருக்காங்க.